மதிப்பு காண்க. Tan of sin inverse of 3/5 plus cot inverse of 3/2. Okay, so நமக்கு இங்கே வந்து வெளியில வந்து என்னது tan இருக்கிற காரணத்தினால உள்ளுக்கு வந்து tan inverse அப்படின்னு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளால ஈஸியாக சால்வ் பண்ண முடியும். ஸோ நம்ம வந்து அதுக்காக தான் இப்போ முயற்சி பண்ண போகிறோம். நமக்கு வந்து என்னன்னா இன்னொரு ஃபார்முலாவும் தெரியும். என்ன தெரியும்? Tan inverse of x plus tan inverse of y is equal to tan inverse of x plus y divided by 1 minus xy. Okay, so இதுக்கு என்ன கண்டிஷன் அப்படின்னா வந்து என்னது xy வந்து என்னது லெஸ் தென் 1 இருக்கணும். ஸோ இந்த ஃபார்முலா வந்து நமக்கு தெரியும். ஸோ அதனால இங்கே ப்ளஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து உள்ளுக்க tan inverse கொண்டு வந்துடலாம். ஓகே, ஸோ நம்ம இப்போ வந்து என்னது அதை தான் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா வந்துட்டு let x is equal to sin inverse of 3/5. Okay, so sin inverse of 3/5 அப்படின்னா வந்து என்னது sin x is equal to 3/5. Okay, so நமக்கு வந்து என்னது இந்த செங்கோண முக்கோணத்தில் எப்படி இருக்கும் தெரியும். இதுதான் வந்து என்னது ஒரு செங்கோண முக்கோணமாக இருந்தது அப்படின்னா இதை வந்து என்னது x அப்படிங்கிற ஆங்கிள் எடுத்துட்டோம்னா sin அப்படிங்கிறது எதிர்பக்கம் பை கர்ணம். இது 3, இது 5. ஓகே, எதனால் அப்படின்னா வந்துட்டு இது வந்து என்னது எதிர்பக்கம் பை கர்ணம். ஓகே, ஸோ எதிர்பக்கம் வந்து என்னது 3, இது வந்து கர்ணம் வந்து 5. ஸோ இந்த பக்கம் என்னது நமக்கு 4 அப்படின்னு நமக்கு தெரியும். இந்த 4 எப்படி வந்தது? நமக்கு வர்க்க மூலம் ஆஃப் இந்த கர்ணத்தினுடைய வர்க்கம் மைனஸ் இந்த எதிர்பக்கத்தினுடைய வர்க்கம். ஓகே, ஸோ இது ஸ்கொயர் ரூட் ஆஃப் 25 minus 9. So this is equal to root of 16. அதனால இது 4 வந்தது. ஓகே, ஸோ நமக்கு இப்போ என்ன தெரியும் அப்படின்னா, சாரி என்ன தேவை அப்படின்னா வந்து நமக்கு tan x வந்து தேவை. So tan x is equal to நமக்கு என்னது எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஸோ 3/4. tan formula என்னது எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். ஓகே, ஸோ இதுல இருந்து நமக்கு என்னது x is equal to tan inverse of 3/4. Okay, so நமக்கு தேவையானது கிடைச்சிருச்சு. இப்போ நான் இந்த ரெண்டாவதை பார்க்குறேன் நான். ஸோ அதுக்கு என்ன பண்றேன் அப்படின்னா let y is equal to cot inverse of 3/2. Okay, so நமக்கு என்ன தெரியும் இதுல இருந்து cot y is equal to 3/2 அப்படின்னு தெரியும். ஸோ நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்துட்டு tan y அப்படிங்கிறது காட்டினுடைய தலைகீழி. So 1 by cot y is equal to இதனுடைய தலைகீழி வந்து என்னது 2/3. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்குது y is equal to Tan inverse of 2/3 அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஓகே, ஸோ இதுதான் வந்து என்னது நமக்கு தேவையான x, இதுதான் வந்து என்னது நமக்கு தேவையான y இந்த ஃபார்முலால. ஓகே, ஸோ இங்கே வந்து என்னன்னா நம்ம இந்த 3/4 பெருக்கல் 2/3 இதை வந்து செக் பண்ணோம் அப்படின்னா என்னது 3 3 கேன்சல் ஆயிரும், இங்கே 2 இங்கே. ஸோ this is 1/2, this is less than 1. Okay, so இப்போ வந்து என்னது நாம இந்த ஃபார்முலாவை வந்து யூஸ் பண்ணலாம். இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்குது பார்க்கலாம். ஃபார்முலா என்னது நமக்கு கிடைச்சிருக்குது இங்கே tan inverse of x. Okay, so நம்ம வந்து x எழுத வேண்டாம், tan inverse of 3/4ன்னு எழுதிக்கலாம் நம்ம. ஓகே, ப்ளஸ் அப்புறம் tan inverse of 2/3. Okay, so இந்த ஃபார்முலா படி நமக்கு என்ன கிடைக்கும்? So this is equal to tan inverse of இந்த 3/4ங்கிறது இந்த 2/3ங்கிறது இங்கே உள்ளது. Okay, so tan inverse of first x plus y. So என்னது நமக்கு 3/4 plus 2/3. Okay, so divided by 1 minus x y வந்து என்னது நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் 1 minus 1/2. Okay, so this is equal to tan inverse of, okay, so நமக்கு 1 மைனஸ் 1/2ங்கிறது என்னது 1/2. அப்போ என்னது நமக்கு இங்கே இது வந்து என்னது பகுதியில் இருக்குது, அப்போ மேலே தொகுதிக்கு வரும்போது என்ன ஆயிரும் 2 மாறிடும். ஓகே, ஸோ இப்போ வந்து இதுக்கு வந்து எல்சிஎம் என்னது 3 12. ஓகே, ஸோ இதுக்கு வந்து என்னது கீழே 4 இருக்கிறதுனால இதை மேலே 3ஆல் பெருக்கணும். ஸோ 3 9 ப்ளஸ் இங்கே வந்து கீழே 3 இருக்குது, அப்போ வந்து என்னது மேலே 4ஆல் பெருக்கணும். ஸோ ஈரினாங் 8. ஸோ இப்போ வந்து என்ன வந்து நம்ம வந்து இதை கேன்சல் பண்ணிக்கலாம். இது ஓ 2 2, இது என்னது 6 2 12. Okay, so this is equal to tan inverse of நமக்கு என்ன இருக்கு 9 ப்ளஸ் 8ங்கிற என்னது 17 டிவைடட் பை நமக்கு 6 இருக்குது. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம கணக்குக்குள்ள போகலாம். கணக்கில் என்ன கொடுத்துக்கிறாங்க நமக்கு tan of sin inverse of 3/5 plus cot inverse of 3/2. Okay, so this is equal to tan of இந்த sin inverse of 3/5ங்கிறதா என்னது x எடுத்துக்கிறோம். x வந்து tanக்கு மாற்றும் போது tan inverse of 3/4. Okay, so இது வந்து tan inverse of 3/4. Okay, plus இந்த cot inverse of 3/2 தான் என்னது ஒய்ன்னு எடுத்துக்கிறோம். அந்த ஒய்யை வந்து என்னது டேனுக்கு மாற்றும் போது tan inverse of 2/3. So tan inverse of 2/3. Okay, so this is equal to tan of இது ரெண்டே கூட்டினதான் என்னது நமக்கு இங்கே tan inverse of 17/6, tan inverse of 17/6. Okay, so இங்கே வந்து என்னது வெளியில tan, இங்கே tan inverse. அப்போ வந்து என்னது நமக்கு ஆன்சர் வந்து என்னது 17/6 தான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஆன்சர். ஸோ இதுதான் வந்து என்னது கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ நமக்கு தேவையான ஆன்சர் என்னது 17/6.